அழகான வார்த்தைகள் நம்ம முன்னோர்களால் நமக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றது போல பகவான் கிருஷ்ணர் மார்கழியாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது போல தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான முதுமொழி ஒன்று இருக்கு. எவ்வளவு பாசிட்டிவான வார்த்தை இது. அதன்படி வாழ்க்கைக்கு நல்ல வழிகளை எல்லாம் சூரிய பகவான் நமக்கு தந்திருக்கிறார். பொங்கும் மங்கள திருநாளை, பொங்கல் திருநாளை ஆத்மார்த்தமாக கொண்டாடும். உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு இருக்கு. அது ஒரு ஆறு மாதம், இது ஒரு ஆறு மாதம். தை மாசத்துல தான் உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த மாத பிறப்பானது தான் பொங்கல் நன்னாள், சங்கராந்தி திருநாள் அப்படின்னு எல்லாம் கொண்டாடப்படுது. போகி பண்டிகை, பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு நாலு நாள் விழாவா ஊரே அமக்கலப்படும். பொங்கல் அன்னைக்கு வரக்கூடிய சூரிய பூஜையையும் அதன் மங்களையும் மங்களமான விஷயங்களையும் வரவேற்கிற முகமாகத்தான் போகி பண்டிகையை கொண்டாடுறோம். சூரிய பூஜையை கொண்டாடுறதுக்கு இல்லத்தை அலங்கரிக்க ஆரம்பிச்சிடுறோம். இல்லத்தை அலங்கரிக்கணும்னா கழிக்கணும், எல்லாத்தையும் கழிக்கிறோம். கழிச்சு பளிச்சுன்னு வீட்டாக்கி சூரிய பூஜைக்கு தயாராகும். மார்கழி மாசத்தோட கடைசி நாள் மட்டுமல்ல, தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய கடைசி நாளும் தான் போகி திருநாளுங்கிறது. அப்போ பழைய தேவையற்ற பொருட்களை தீயில இட்டு பொசுக்கி வீட்டை தூய்மையாக்கி வெள்ளை அடிக்கிறதெல்லாம் அந்த காலத்தில் உண்டு. இப்போ வெள்ளை அடிக்கிறதே கிடையாது, அதாவது சுண்ணாம்புங்கிறதே கிடையாது. இப்போ எல்லாமே பெயிண்ட்டு தான். ஆக பண்டிகைக்கு முன்னதாக நம்ம வீட்டை தூய்மைப்படுத்துறது வழக்கமான ஒன்று. அதே சமயத்தில் தூய்மைப்படுத்துவதையே ஒரு பண்டிகையாக கொண்டிருப்பது நம்ம சாஸ்திர சடங்கு சாங்கியங்களில் தான் இருக்குங்கிறதையும் நாம் பெருமையாக சொல்லிக்கலாம். வீட்டில் இருக்கிற குப்பைகள், கிழிஞ்சிட்ட ஆடைகள், உடஞ்சிட்ட பொருட்கள் இதையெல்லாம் அகற்றி அப்புறப்படுத்தி தீயிட்டு கொளுத்துறது தான் போகியினுடைய தாத்பரியம். நம்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிற, நம்மை வாழ விடாமல் செய்கிற, நமக்கு உதவவே உதய உதவாத செயல்களாக இருக்கிற, நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கெடுதல்கள் செஞ்சிட்டு இருக்கிற தீய குணங்களை எல்லாம் அகற்றுகின்ற வகையில், அழிக்கின்ற வகையில், பொசுக்குகின்ற வகையில் தூய்மை அப்படிங்கிற அறிவுங்கிற ஞானத்தில இட்டு பொசுக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இன்னொரு விதமான தாத்பரியம். உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கணுங்கிறதான் போகி அப்படிங்கிற பண்டிகை நமக்கு உணர்த்துது.
இதனுடைய தாத்பரியம் தீயவற்றை போக்குவதால் இது போக்கி என்று அழைக்கப்பட்டு பிறகு போகி என்று மருவியதாக சொல்கிறார்கள் ஆச்சாரியர்கள். மறுநாள் பொங்கல் திருநாள். இதுதான் தை மாத பிறப்பு. மார்கழியின் கடைசி நாள் போகி, போகிக்கு அடுத்த நாள் தை மாத பிறப்பு. இதைத்தான் சங்கராந்தி அப்படின்னு சொல்றோம், பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்றோம், சூரிய பகவானை வணங்குவதற்கான நாள் அப்படின்னு சொல்றோம், சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற நாள் அப்படின்னு கொண்டாடுறோம். காலையில எழுந்து சூரிய பகவானை வணங்கிட்டு இந்த தை மாதத்தை சூரிய வணக்கத்தோட தொடங்கணும். சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிற தாத்பரியத்தை உணர்த்துவதாக அமையும் அப்படின்னு சொல்றார் பாலாஜி சாஸ்திரிகள். ஓம் ஏகசக்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரஜோதயாத். ஓம் ஏக சக்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரஜோதயாத் அப்படிங்கிற சூரிய பகவானுடைய காயத்ரியை பதினோரு முறை சொல்லிவிட்டு பொங்கல் திருநாளை கொண்டாடினால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது சத்திய வாக்காக நம் வாழ்க்கைக்கு பொருள்பட அமையும் அப்படிங்கிறாங்க ஆச்சாரியர்கள். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற முதுமொழி இருக்குதானே, அதன்படி வாழ்க்கைக்கு நல்ல வழிகளையெல்லாம் காட்டுவதற்காக சூரிய பகவான் தன் கதிர்களை திறந்து கொண்டிருக்கிறார், அருளிக் கொண்டிருக்கிறார். பொங்கும் மங்கள பொங்கல் திருநாளை ஆத்மார்த்தமாக கொண்டாடி மகிழ்வோம். சூரியனுக்கு வணக்கம் செலுத்துவோம்.